ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் யூடியூப் சேனல் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற காலேஜ் முத்தியம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் இந்த காலேஜ் எங்கள் லொக்கேட்டாக இருக்குது என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க அந்த கோர்ஸ்கான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ யோட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் ஐக்கனையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷனில் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முத்தையம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் இந்த காலேஜோட கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் ஒன் ஜீரோ வருது அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு கிட்டத்தட்ட இந்த காலேஜில் ஃபோர்டீன் கோர்ஸஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அது என்னென்ன கோர்சஸ் அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் பற்றி பார்க்கலாங்க ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏடி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபார்ட்டி செவன் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க பிசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க எம்பிசிக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் ஏஎம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் மிஷின் லேர்னிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க எம்பிசிக்கு ஒன் நாட் செவன் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் பிஎம் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு பிடி பயோடெக்னாலஜி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் நாட் ஒன் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு சிபி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் பிஸ்னஸ் சிஸ்டம் இந்த கோர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ஓசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் டென் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு சி இ சிவில் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஓசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் டென் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு சிஎஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க பிசிக்கு ஒன் டுவெண்ட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க எம்பிசிக்கு ஒன் டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க எஸ்டிக்கு ஒன் டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் கட் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க பிசிக்கு ஒன் ஆட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க எம்பிஎஸ்கிக்கு நைன்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கட் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு இஇ எலக்ட்ரிகல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஹண்ட்ரட் செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க எஸ்சிஏக்கு ஒன் ஆட் த்ரீ கொடுத்துருக்காங்க எஸ்டிக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் இவி எலெக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்ல விஎல்எஸ்ஐடி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஆட் த்ரீ கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் தேர்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க பிசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன் கொடுத்துருக்காங்க எம்பிசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன் கொடுத்துருக்காங்க எஸ்சிஏக்கு ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு ஓசிக்கு நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் எம்இட் மெக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு ஓசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் லெவன் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்கில் சைபர் செக்யூரிட்டி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் தேர்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க பிசிக்கு ஹண்ட்ரட் லெவன் கொடுத்துருக்காங்க எம்பிசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இந்த காலேஜ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேணும்னாலோ அல்லது வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுனாலோ அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேயே தெரிவித்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க இந்த சர்வஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிவிட்டு வராங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்